ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன சமையல் வீடியோ போட போகிறோம்னா, இது வந்து நம்ம ஊரில் என்ன சொல்லுவீங்க, கழுத விட்ட மாம்பழம்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள்லாம் எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்தந்த ஊரில் இதுக்கு என்ன பேருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பழுத்தது தாங்க. இங்கே வந்து கன்னி மாங்கான்னு சொல்லுவாங்க. மலையாளத்தில் வந்து இதுக்கு பேர் கன்னி மாங்காய். இந்த கன்னி மாங்காவை வச்சு குழம்பு வைக்க போகிறாங்க சேச்சி. நான் வைக்கலங்க, சேச்சி வைக்க போகிறாங்க. சேச்சி வைக்கிறதே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கேரளாவில் வந்துட்டு இந்த கன்னி மாங்காவை போட்டு குழம்பு வைப்பாங்கங்கிறதே சேச்சி சொல்லி தான் எனக்கு தெரியும். காலையில் என்கிட்ட கேட்டாங்க, கன்னி மாங்காய் தர்றேன் நீ குழம்பு வைக்கிறியான்னு. குழம்பா, இது எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு கேட்டேன். மோர் ஊற்றி வைப்பாங்கடி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் வைங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்க்குறத வீடியோ எடுத்து போட்டுறேன். அப்புறம் நிறையா பேர் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா ஆயிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டேங்க. இது பழுத்திருக்கு. இதை வச்சு இப்போ குழம்பு வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறாங்கங்கிறத உங்களோட சேர்ந்து நானும் பார்க்குறேன். வாங்க, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? ஓகே. இதை பார்த்தீங்கன்னா மாங்காவை அப்படி நல்லா கழுவிக்கிட்டு இந்த பாருங்க, தோல் உரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபுல் தோலை உரித்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி மாங்காவை கழுவிட்டு தோலை உரித்து பாத்திரத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
അടുപ്പത്ത് വേവിക്കാൻ വെക്കുക.
இப்போ பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சாச்சுங்க. தோலை உரிச்சிட்டு இதில் நல்லா கழுவி எடுத்துட்டு, கழுவிட்டு தான் நம்ம தோலை உரிப்போம். தோலை உரிச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றி இதில் வேக வைக்க போகிறோம். இதில் என்ன சேர்த்துக்க போகிறோம் நீ?
ഇനി മഞ്ഞൾ, മുളക്, ലേശം പച്ചമുളക്, പിന്നെ ഉപ്പ്.
ആ ആ
ഇതിട്ടിട്ട് അടുപ്പത്ത് വെക്കുക. നന്നായിട്ട് വേവണം. ഇതൊക്കെ നാടൻ കറികൾ, ഇതെല്ലാം എല്ലാവർക്കും അറിയാ.
ആ മലയാളിക്ക് അറിയാം, പക്ഷെ ഞങ്ങളുടെ നാട്ടുകാർക്ക് അറിയില്ലല്ലോ.
അറിയോന്ന് നിനക്കറിയോ?
ആ, അത് ശരിയാ. நம்ம நாட்டுக்காருக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்காரவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரியாதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ഉം,
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது.
ഉം,
தெரியாத பட்சத்துக்கு நான் எடுத்து விடுறேங்க.
ഉം,
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? தெரிஞ்சவங்க சரியா இருந்தால் சரின்னு சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம கழுவி போட்டு தோலை உரிச்சு போட்டு இதில் வேக தண்ணி ஊற்றி வேக போட்டிருக்கோம்.
ഉം.
இதில் பச்சை மிளகு, மஞ்சள் பொடி, வேற என்ன மிளகு பொடியோ, மிளகு பொடி, உப்புடணும்.
മുളക്. ഉം. ആ.
உப்பு இட்டு நம்ம வேக வைக்க போகிறோங்க அடுப்பில்.
ഉം.
வாங்க,
മഞ്ഞൾ.
அடுப்பில் கொண்டாந்து வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு மஞ்சப்பொடி போட்டாச்சு. எதுக்காக இவ்வளோ விரிவாக்கமாக சொல்கிறேன்னா, அப்புறம் நீங்கள் அடுப்பில் போட்டதை காமிக்கலக்கா அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக மறுபடியும் நான் காமிக்கிறேங்க. மிளகா பொடி போட்டாச்சு. 2 ஸ்பூன் மிளகா பொடி போடுறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 மாங்கொட்டை போட்டிருப்பாங்க இல்லை ஏச்சி?
പത്തല്ല, 10 12 16 എണ്ണ ഉണ്ട്, 15 എണ്ണം.
ஆ ஆ ஆ ஆ சிறிய மாங்காய் ആയതുകൊണ്ട് 15 എണ്ണം ഇട്ടിട്ടുണ്ട്.
ചെറിയ മാങ്ങയല്ലേ.
മുളക് പൊടി ഇട്ടിട്ടുണ്ട്, മഞ്ഞപ്പൊടി ഇട്ടിട്ടുണ്ട്, ഉപ്പിട്ടില്ല.
പച്ചമുളക് എടുത്ത്
உப்பு இட்டு தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. நாங்களும் தேவைக்கு தக்கன தான் உப்பு போட்டிருக்கோம். இனி பச்சை மிளகா ஒரு 5 6 மதியம் வச்சு
ആ മതി മതി.
6 பச்சை மிளகு பொடுசா நறுக்கணும், நீளமாக சீந்தணும்.
നീളത്തില്.
6 பச்சை மிளகு நீளத்தில் நறுக்கி போட போகிறாங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?
നേരെ വേവണം.
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டாச்சு. இனி இது கலக்காமல் வச்சுருக்காங்க சேச்சி. இலக்கிட்டு சேச்சி? இலக்கா மறந்து போய் அது வந்து நான் இலக்கி கொடுக்காங்க. அதாவது கிண்டுறதுக்கு மறந்துட்டாங்க, அதனால நான் கிண்டி கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா வேகணுமா, ரொம்ப நேரம் வெந்தாத்தே இது எடுக்க முடியுமா, அதனால நல்லா வேகட்டும். ஓகேங்களா? ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நாங்களும் 20 நிமிஷம் வேக விட போகிறோம். ஓகே, நல்லா வெந்துருச்சுங்க. இதில் கருவேப்பிலை போட்டிருக்காங்க சேச்சி. ஈக்கரண்டியான சேச்சி கருவேப்பிலை மட்டும் இதில் சேர்ந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வெத்திருச்சு, மாங்காய் நல்லா வெந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா வெந்துருச்சு.
മാങ്ങ അങ്ങ് അടിയിൽ പോയില്ലേ? കൊറേ നമ്മൾ വെക്കുമ്പോ അങ്ങ് മേലെ ആയിരുന്നില്ലേ?
அதே அதே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா மாங்காய் வெந்து மாங்காய் சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இதுதான் பக்குவம். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம இதுக்கு தேவையான என்னென்ன அரைக்கணுமோ அதை அரைச்சிக்குவோம்.
കുറച്ച് മഞ്ഞൾപ്പൊടി.
அதாவது ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்காங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டிருக்காங்க.
ഇനി ജീരകം അത്രയുള്ളൂ.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறாங்க. அவ்வளோதான். இதை நல்லா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம்.
അയ്യാ.
தயிர் இதில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. தண்ணி ஊற்றி அரைக்கலை, தண்ணிக்கு பகரம் நம்ம தயிர் ஊற்றுறோம். தயிர் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம் நைஸாக.
ഞാനിനി ചട്ടിയിലും കുറേ തൈരൊക്കെ പാരും, ഇത് തികയുമെന്നപ്പോ.
அதாவது தயிர் புளிப்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கங்க.
എണീച്ച ചോറായില്ലേ? കറിയോ?
இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைச்ச அரைப்பை இதில் சேர்க்குறோங்க நம்ம.
ഞാൻ കാണുന്നത് സാധാരണ ഇവരിങ്ങനെ അരച്ച പാത്രമൊക്കെ പാടങ്ങ് കളയും. ഞാൻ അങ്ങനെ കളയില്ല.
കളയണ്ട, അത് വെള്ളം വെള്ളം കുടഞ്ഞിട്ട് അത് വീഡിയോക്കാக ചിലപ്പോൾ മാറ്റി വെക്കുന്നതായിരിക്കും ചേച്ചി.
വെള്ളം ഒഴിച്ചിട്ട്.
പക്ഷെ എന്തായാലും ഞാനൊക്കെ വെള്ളം കുടഞ്ഞിട്ട് കഴുകി അങ്ങോട്ട് ഒഴിക്കും. പിന്നെ അത്രയും തേങ്ങയൊക്കെ വെറുതെ തേങ്ങ ഒക്കെ കളയാൻ പറ്റില്ലല്ലോ.
അല്ല, പറ്റില്ല.
അതിന്റെ മാങ്ങ പോയിട്ട് പിടിക്കാൻ തുടങ്ങിയിട്ട് കേട്ടോ. ലേശം കൂടെ ലൂസാക്കട്ടെ.
அதாவது மாங்காய் நல்லா வெந்துச்சுன்னு சொல்லி எப்படி தெரியும்னா, நமக்கு அடியில பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
അതെ,
ஆனா அடிக்கு பிடிக்காது, இருந்தாலும் அப்படி தோணும். அப்போ மாங்காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அரைச்ச அரைப்பை இதில் சேர்த்துருக்கோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுருக்கோம். தேவைக்கு தக்கன நீங்கள் தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. பாகத்துக்கு உப்பு புளிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ആ അതെ അതെ.
பார்த்துக்கிட்டு இனி இது எப்படி, இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. நம்ம சாதா மோர் கறி வச்சா கொதிக்க விடாமல் இறக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதிக நேரம் கொதிக்க விடாத அளவுக்கு இறக்கணும்.
നീ ഇത് കൂട്ടുവോ?
കൂട്ടി നോക്കാം, പിന്നെ വച്ചിട്ട് കൂട്ടി നോക്കിയില്ലെങ്കിൽ ശരിയാവില്ലല്ലോ. എങ്ങനെ ഉണ്ട് നീ ഇത് വറവിടണ്ടേ?
വറവിടണം. നിനക്ക് ഉപ്പില്ല.
எங்களுக்கு உப்பு பத்தலை, அதனால நாங்களும் உப்பு சேர்த்துக்கிறோம். நீங்கள் வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி
അതൊക്കെ നോക്കി നോക്കി ഓരോ.
புளிப்பு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா?
നിനക്ക് ഇത്തിരി ശർക്കര.
இதில் இனி நம்ம என்ன செய்யணும்னா, வெல்லம் வெள்ளைக்கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளைக்கட்டி கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதில் லைட்டாக கொஞ்சம் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க.
അതെ,
எவ்வளோ சேர்க்குறோம், நாங்கள் எவ்வளோ சேர்க்குறோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். நாங்கள் பாவாக தான் காய்ச்சி வச்சுருக்கோம். அந்த பாவை எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம்.
കുറച്ചും കൂടി ഒന്ന് ലൂസാക്കട്ടെ കേട്ടോ. തൈര് തൈര്.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு சேச்சி இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்து கொஞ்சம் லூஸ் ஆக்கிக்க போகிறாங்க.
പുളി, ഉപ്പ്, മധുരം എല്ലാം കൂടി ചേർന്നൊരു കറിയല്ലേ.
இது வெள்ளைப்பாவு காய்ச்சினதுங்க.
ഇന്നലെ മാങ്ങ ചെയ്തത് അത്.
ഇന്നലെ நம்ம மாங்காய் பச்சடி வச்சோம், மதுரை, அதாவது இனிப்பு போட்டு வச்சோம். அதுக்காக பாவு காய்ச்சினது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தோம் ஒரு பவுலில். இப்போ அதை ஊற்றுறோம். கொஞ்சம் மதியா? கொஞ்சம் போதுமா ஆச்சு?
നോക്കട്ടെ നോക്കട്ടെ നോക്കട്ടെ, രുചി നോക്കട്ടെ. കൊഞ്ചം മതി. അത് അവർ ചേർക്കുമ്പോൾ ഒരു കഷ്ണം വെല്ലം ചേർത്താൽ മതി. ആ, നീ നോക്ക്, ഇതിലെന്താ ഉപ്പോ എന്തല്ലാത്ത.
உப்பு കുറവുണല്ലേ?
നീ നിൽക്കുന്നോണ്ടാ ഞാൻ ഉപ്പ് മടിക്കുന്നത്.
എന്നാ ആയിക്കോട്ടെ. ഇതിൽ എന്നാ கொஞ்சம் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு தக்கன, அதாவது நீங்கள் ஒரு வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கோங்க.
നിൽക്ക് നിൽക്ക്.
நாங்கள் கொஞ்சம் இனிப்புக்கு தக்கன சேர்க்குறோம், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். ஓகேங்களா? ஓ, வெளியே கொஞ்சோண்டி கருவேப்பிலை கூடி போட்டிருக்கோங்க. இனி நமக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம் வாங்க.
താളിപ്പ് എന്താണ്?
நாங்கள் பாத்திரத்தை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
പക്ഷെ എന്തെണ്ണയൊന്നും ഇതിൽ പറ്റും. ഇത് കേരള സ്റ്റൈൽ കറിയാ.
அப்போ தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டு.
ആ, അതാണ്.
அதாவது நீங்கள் இந்த மாங்காய் போட்டு தயிர் போட்டு குழம்பு வைக்கும்போது ஒரு தவணை தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள். பிடிக்காதவங்க பின்ன சிலப்போ கடலை எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான். நானும் சரி சேச்சியும் சரி எல்லாரும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம்.
അതെ.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் நாங்கள் கொஞ்சமாக கடுகு போடுறோம். நீங்களும் தேவைக்கு தக்கன கடுகு போட்டுக்கோங்க.
ആ, ഞാൻ ഇത്തിരി.
சேச்சி நான் கடுகு குறைச்சே போடுறாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே அலர்ஜி இருக்கிறனால கடுகு கம்மியாக சேர்த்துருக்காங்க. நீங்கள் கடுகு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெந்தயம் சேர்க்குறாங்க.
ഇതിപ്പോഴും കുതിക്കുക. കടുകൊന്ന് പൊട്ടിട്ടെ. ലേശം ജീരകം കൂടി ഇടാം. ജീരകപാത്രം അപ്പുറത്ത്.
அதாவது கடுகு, வெந்தயம், வரமிளகா, ஒரு நுளி ஜீரகம் எல்லாம் கூடி போட்டு கருவேப்பிலை போட்டு வெடிக்க வெட்டி தூக்கி அதில் ஊற்ற வேண்டியதான். வெளுத்துள்ளி ஒன்றும் வேண்டாலா?
ഉള്ളി വർഗ്ഗങ്ങളേ വേണ്ട ഇനി.
உள்ளி வெளுத்துள்ளி அது எதுவும் வேண்டாங்க. அதாவது வெள்ளைப்பூடு வெங்காயம் எதுவும் வேண்டாம்.
ലേശം ഇട്ടോ, ഇട്ടോ, ഇട്ടോ.
എത്ര ഇടട്ടെ?
ആ, കേട്ടോ.
കണ്ണും കാണില്ല.
ഒരു കറിവേപ്പില എടുക്ക്. മുളക്.
സിമ്മിൽ വെച്ചോ.
സിമ്മാക്കി.
എന്താ പോട്ട്.
അതിപ്പോഴും ഈ കല ആയതുകൊണ്ടേ.
அடுப்பு ஆஃப் ஆக்கியாச்சு. ஆனா நம்ம மஞ்சட்டிங்கிறனால நல்ல சூடு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் ஃபைனல் கண்டிஷன். பாத்துக்கங்க. மாங்காய் அதாவது கன்னி மாங்காய் போட்ட, இங்க கேரளத்துல சொல்லுவாங்க கன்னி மாங்காய் தயிர் சேர்த்த குழம்புன்னு சொல்றாங்க, கறின்னு சொல்றாங்க.
ടേസ്റ്റ് നോക്കിക്കോ.
இதுக்கு நம்ம ஊர்ல கழுத விட்ட குழம்புன்னு சொல்லி புளிச்சேரியில மாங்காய் புளிச்சேரியில.
പുളിശ്ശേരി. മാങ്ങാ പുളിശ്ശേരി എന്നാ പറയാ.
அது மாங்காய் புளிச்சேரி നമ്മൾ പച്ച മാങ്ങ ഇട്ടിട്ട് വെക്കാറുണ്ടല്ലോ അല്ലേ? ഇല്ല.
അല്ല ഇല്ല ഇല്ല.
ഇല്ല ഇല്ല.
വേറെ ഓരോന്നൊക്കെ വെക്കും. വെള്ളരി, പിന്നെ കായ്, പച്ചക്കായൊക്കെ വെക്കൂലേ? തൈര് ചേർത്തിട്ട്.
இது மாங்காய் புளிச்சேரிங்க. இப்போ தாங்க எனக்கு குழம்போட பேர் தெரிஞ்சிருக்கு. முடிவுலையாவது சேச்சி சொன்னாங்களேன்னு கொஞ்சம் யோசிக்கிறேன். பார்த்துக்கங்க, இதுதான் ஃபைனல் கண்டிஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டிங்களா, இதுதான் மாங்காய் புளிச்சேரி.
പുളിശ്ശേരി.
புளிச்சேரியில் புளிச்சேரி. பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்க. நானும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் ஃபைனல் கண்டிஷன். நம்ம சேச்சி வச்சது. சேச்சி சொந்த நாடு எப்படியா இருந்து?
വടകര.
வடகரை. வடகரையில் வைக்கும் இல்லை கூட வந்துட்டு படிச்சதானா? வயநாட்டில் வந்துட்டு படிச்சதானா?
ഇതൊന്നും വടകരക്കാരൊന്നും ഇതൊന്നും വെക്കൊന്നുമില്ല. ഇത് വയനാട്ടിൽ ഇതൊക്കെ നമ്മൾ ഞാൻ ഇങ്ങനെ ഓരോ എൻ്റെ ഫ്രണ്ട്സിനോട് ചോദിച്ച് മനസ്സിലാക്കി വയനാട്ടിലൊക്കെ വെക്കും ആൾക്കാർ.
ஆ. ஓ, வயநாட்டில் வந்து படித்தது.
ആ.
பார்த்துருப்பீங்க. இந்த குழம்பு பிடிச்சிருந்தா நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது கொஞ்சம் வெரைட்டியாக வச்சா காமிங்கக்கான்னு சொன்னீங்க. அதனால சேச்சி வெரைட்டியாக வச்சாங்க. சேச்சி வீட்டில் வந்து நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. என்ன ஓகேங்களா? இது வந்து சேச்சி நாட்டில் என்ன சொன்னாங்க? கண்ணூரா? இப்போ அடிக்கிட்டு வடகரை.
അല്ല, വടകര വടകര. അല്ല, അവിടെയൊന്നും അല്ല, അവിടത്തെ കറിയൊന്നും അല്ല അത്.
அவடத்தை இங்கே இது வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வயநாட்டிலையும் திருச்சூர், பின்ன வேற எது ஊர்?
ആ, പട്ടാമ്പി, അങ്ങനെയൊക്കെ ഉള്ള സ്ഥലത്തൊക്കെ, പാലക്കാട് പാലക്കാട്.
பட்டாம்பி, நிறைய பேர் வைக்கிறாங்கங்க. அதனால நாங்களும் வச்சுருக்கோம். அதாவது மெயினாக கேரளத்து கறி, கேரளத்தில் வைக்கிற கறி.
അതെ അതെ അതെ. യെസ്.
ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.